லண்டன் தேர் திருவிழா பாருங்கள். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் போன லண்டன் ட்ரிப்பில் மகாலட்சுமி கோயிலும் முருகன் கோயிலும் இங்கே லண்டனில் ஃபேமஸ்னு சொன்னாங்க. அதான் சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு போனோம். மொதல் லண்டன் முருகன் கோயில் போயிட்டு அங்கே அபிஷேகம்லாம் நடந்துச்சு. அது கொஞ்சம் நேரம் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் மகாலட்சுமி கோயில் போனோம். அங்கே வந்து நம்ம ஊர் மாதிரி தேர் திருவிழா நடந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டே அப்படியே நடந்து போயிட்டு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க வழியில். அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம மக்கள்லாம் நல்லா அழகாக ரெடி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. அப்புறம் கோயில் போயிட்டு தேர் கோயில் உள்ளே வர்றதுக்குள்ளேயுமே நாங்கள் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு, இல்லைன்னா கூட்டம் வந்துடும்னு சொல்லிட்டு நாங்கள் மொதலே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அன்னதானம் கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டு வெளியே வரோம். கரெக்டாக தேர் வந்து உள்ளே போயிடுச்சு. பார்க்கவே வந்து ரொம்ப அழகாகவும் மன அமைதியாகவும் இருந்துச்சு. அவ்வளோதான், தேர் திருவிழா எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.